பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று நான்மணிக்கடிகை. ஒவ்வொரு பாடலிலும் 4 மணிமணியான கருத்துக்களை கூறுவதால் இந்த நூலுக்கு நான்மணிக்கடிகை என்று பெயர். அந்த நான்மணிக்கடிகையில் ஒரு பாடல் சொல்கிறது, எதுவெல்லாம் குற்றம் என்று 4 வகையான குற்றங்களை பட்டியலிடுகிறது. அது என்ன என்று கேட்போமா? இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமிலா போழ்தத்து வள்ளன்மை குற்றம், கிளைஞர் இல் போழ்தீர் சினம் குற்றம், குற்றம் தமரல்லார் கையகத்து ஊன். 4 வகையான குற்றங்கள். எப்பாடுபட்டாவது இளமை பருவத்துல படிச்சிடணும். என்ன ஆனாலும் சரி, அந்த பருவத்தை விடாமல் நாம் படிக்க வேண்டும். நம்ம கையில இருந்தாதான் 10 பைசாவா இருந்தாலுமே தானமும் தர்மமும் செய்யணும். நம்ம கையில எதுவுமே இல்லாம ஒரு வள்ளல் தன்மையோட உதவி செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு பெரிய குற்றமாக பட்டியலிடுகிறது. அடுத்தது என்ன தெரியுங்களா? சுற்றமோ நட்போ இல்லாத பொழுது ஒருத்தர்கிட்ட நம்ம சண்டைக்கு போனோம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய குற்றமாக மாறிவிடும். இந்த குற்றங்களிலெல்லாம் மாபெரும் குற்றமாக ஒன்று இருக்கிறது. நம்ம மேல உண்மையான அன்பு பாசம் எதுவுமே இல்லாத இடத்துல நம்ம போய் சாப்பிடுற அந்த ஒரு வாய் சாப்பாடு மிகப்பெரிய குற்றம் என்று நான்மணிக்கடிகை சொல்லுகிறது. இந்த குற்றங்களையெல்லாம் களைந்து நம்முடைய வாழ்க்கையிலே நல்லபடியில் நடப்போம். நான்மணிக்கடிகை சொல்லிய வழியில் நடப்போம்.